நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை முறை அந்த காலத்தில் எவ்வளவு கொடூரமாக இருந்திருக்கு பாருங்க. அப்போ வாழ்ந்த பண்டைய கால சிறுத்தை நம்மளோட மனிதர்களை இந்த அளவுக்கு கொடூரமாக தான் வேட்டையாடி இருந்திருக்கு. டான்சானியாவில் 18 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஹோமோ ஹேபிலிஸ் அப்படின்ற ஒரு இன மனிதனோட மண்டையோடு கிடைச்சிருக்கு. அதே போல தென்னாப்பிரிக்காவில் பெரந்த்ரோபஸ்ன்ற 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனித இனத்தோட மண்டையோடு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு மண்டையோட்லையுமே ஆழமான பல் தடங்கள் இருந்திருக்கு. அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது பண்டைய காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய அளவுடைய சிறுத்தையோட பல் தடம் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது மறைஞ்சிருந்து தாக்கக்கூடிய குணமுடைய அந்த பண்டைய கால சிறுத்தை வனப்பகுதிகளில் இரைக்காக மறைஞ்சு பதுங்கி இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த பக்கமாக உணவை தேடியோ இல்லை வேற ஏதோ காரணத்துக்காகவோ பயணிச்சு போன இந்த மனிதனை அது பின்னாலேருந்து தாக்கி மண்டைக்கு பின்னாலேருந்து அப்படியே கவ்வி பிடிச்சி பற்கள், அந்த கோரை பற்கள் முன்பக்கமும் கீழே உள்ள தாடையில் உள்ள பற்கள்லாம் பின்பக்கமும் பதிகிற மாதிரி அழுத்தி ஆழமாக கடிச்சிருக்கு. அந்த நேரத்தில் அந்த சிறுத்தையோட முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு அந்த கோரை பற்களும் அந்த மனிதனோட கண்களில் கண்ணுக்குள்ள அழுத்திக்கிட்டு இறங்கியிருக்கு. இந்த சூழல் அப்படியே கொஞ்சம் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு அமைதியான வனப்பகுதியில் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நடந்து போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு உங்களை பின்னாலேருந்து ஒரு உயிரினம் தாக்குது. அதோட பற்கள் உங்களோட மண்டையோடு முழுக்க பதியுது. அதில் ரெண்டு முக்கியமான கோரை பற்கள் உங்களோட ரெண்டு கண்கள்லையும் நீங்கள் உயிரோட இருக்கும் போதே அந்த கண்களை தொலைச்சிக்கிட்டு நல்ல நீளமான அந்த பற்கள் அழுத்திக்கிட்டு ஆழமாக இறங்குது. இது எவ்வளவு பயங்கரமான ஒரு சம்பவமாக இருந்திருக்கும்ல. இவ்வளவு கடுமையான வலி நிறைந்த மரணத்தை அனுபவிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இந்த சம்பவம் பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனித இனம் எந்த அளவுக்கு உணவுச் சங்கிலியில கீழ் மட்டத்தில் இருந்திருக்கு அப்படின்றத காட்டுது. இதை பார்க்கும்போது இப்போ நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கை எவ்வளவு பாதுகாப்பானது அப்படின்ற உணர்வு நமக்கு வரணும். இப்படி நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் காட்டுக்குள்ள எல்லாத்துக்குமே பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த வாழ்க்கையோட எச்சம் தான் இப்பவும் நமக்குள்ள தொடர்ந்துகிட்டு இருக்கு. நாம தனியா இருக்கிறதுக்கு பயப்படுறது, இருட்டை பார்த்தா பயப்படுறது, இதுக்கெல்லாம் கூட இதுதான் காரணம். இன்னும் சொல்ல போனா அந்த காலத்து மனிதர்கள் பாதுகாப்புக்காக இரவு நேரங்களில் மரங்கள் மேலே போயிட்டு தூங்குவாங்க. அப்போ அவங்களோட கிரிப்பெல்லாம் மிஸ் ஆகி அந்த மேலேருந்து அவங்க விழுந்துடக்கூடாதுன்ற அந்த உள்ளுணர்வுக்காக அப்பப்போ அவங்களுக்கு திடுக்கிட்டு முழிப்பு வருமா. அந்த முழிப்பு தான் இப்போவும் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா ஒரு கட்டாந்தரையில் சமதள பரப்பில் நம்ம தூங்கிட்டு இருந்தா கூட இப்போவும் அந்த மாதிரி உயரத்துலேருந்து கீழே விழுற கனவு வந்து நம்ம திடுக்கிட்டு எழுந்திருக்கிறோம்ல, இதெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த மனிதர்களோட அந்த உள்ளுணர்ச்சியோட எச்சம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உணர்வு எத்தனை பேருக்கு வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.